நம்ம Surya mari சீரியலில் நடந்த ஒரு அதிரடியான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துர்கா வந்து கொலை பண்ணிடுறாங்க. அவங்களோட உடம்புகளை வந்து யமதர்மன் வந்து மாரியோட உயிரை வந்துட்டு போக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் ஃபஸ்ட்டு வந்து துர்காவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த அதிகாரி வந்துட்டு ஒரு ஐயா வீட்டுக்கு வந்து நம்ம துர்காவை தான் போக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் துர்காவும் வந்துட்டு அந்த ஒரு ஐயா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு அங்கே என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. போனது வந்துட்டு அங்கே ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் தான் நடக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அது என்னன்னா, நம்ம ஐயாவோட பையன் வந்துட்டு அவங்க மருமகளை வந்துட்டு கொலை பண்ணுறாரு. இதை பார்த்ததும் அவங்க வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்துட்டு அதிர்ச்சி ஆகி அந்த இடத்துல எதுவுமே அவங்களால வந்து பண்ண முடியல. உடனே வந்து கத்திடுறாங்க. அந்த பதட்டத்தில் வந்து எதுவுமே புரியாமல் அவங்க வந்து கத்திடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை வந்துட்டு அவங்க வீட்டில் அந்த கொலை பண்ண எல்லாருமே வந்துட்டு இதை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, அவளை வந்து விடக்கூடாது, அவளை பிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவள் வந்து பார்த்துட்டா, அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும் அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. அதுக்குள்ளேயும் வந்துட்டு நம்ம துர்கா வந்துட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க. போயிட்டு நேராக வந்து ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ஸ்டேஷனுக்கு போயிட்டு அதிகாரிகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு பதட்டமாகவே போய் நிற்கிறாங்க. அந்த அதிகாரி வந்துட்டு என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை சார், நீங்கள் வந்துட்டு ஒரு ஐயா வீட்டுக்கு என்ன அனுப்புனீங்கல்ல, அங்கே வந்துட்டு அந்த ஐயாவோட மருமகளை வந்துட்டு அந்த ஐயாவோட பையன் வந்து கொலை பண்ணுறதை வந்து நான் வந்து என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். அந்த பொண்ணுக்கு ரொம்ப அநியாயம் நடக்குது. எப்படியாச்சும் வந்துட்டு இவங்களை வந்துட்டு நம்ம வந்து சும்மா விடக்கூடாது, இவங்களுக்கான தண்டனையை வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து நீ வந்து பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் அவர் டவுட்டில் கேட்குறாரு. அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லையா நான் வந்து கண்டிப்பாக வந்துட்டு நான் பார்த்தேன், நான் பார்த்ததுனால தான் வந்து சொல்கிறேன், நான் எதுக்காக வந்து பொய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு என்ன என்ன நீ என்ன பார்த்த அப்படின்றத நான் அந்த ஐயாவுக்கே நான் வந்து கால் பண்ணி கேட்குறேன் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறப்ப அவ இது மாதிரி வந்து துர்கா வந்து நான் அனுப்பின பொண்ணு வந்து நீங்கள் வந்து கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுதான் நாங்கள் வந்து அவ அந்த பையன் அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணுறப்ப அவள் வந்து பார்த்துட்டா, அது நேராக வந்துட்டு உங்ககிட்ட தான் சொல்ல வந்திருப்பான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஏன்னா அவருக்கு இவங்களுக்கு தான் ரொம்ப க்ளோஸ் ஆச்சு. அதனால் வந்துட்டு ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, சரி இப்போ வேறு வழியே கிடையாது, இவ பார்த்துட்டா, அதனால் இவளை எப்படியாச்சும் வந்துட்டு இவளையும் வந்து உயிரோட விட்டோம்னா கண்டிப்பாக இதை வந்து பெரிய இடத்துக்குலாம் இவ வந்து எடுத்துகிட்டு போயிடுவா, அப்புறம் எனக்கு நானும் அப்புறம் உள்ளே போகிற மாதிரி ஆகிடும், அப்போ எங்கள் குடும்பத்தோட மான மரியாதை எல்லாமே போயிடும், அதனால வந்துட்டு அவளை வந்து சும்மா விடக்கூடாது, அவளை எப்படியாச்சும் வந்து பழி வாங்கியே தீரணும் அப்படின்ட்டு வந்து அந்த ஐயா வந்து யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் யோசிச்சு ஒரு முடிவை வந்து சொல்கிற மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அதிகாரி கேட்குறாரு, சரி ஓகேயா இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இனிமேல் அடுத்து வந்து என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அந்த ஐயா வந்து நான் வந்து ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து முடிவை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து எங்கள் வீட்டுக்கு வேலைக்காக வந்தா, வர்றப்ப வந்துட்டு நகை மேலே உள்ள ஆசையினால அவள் வந்து ரொம்ப ஏழை குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு அப்படின்றதுனால அந்த நகையை வந்துட்டு அவள் வந்து எடுத்துட்டா. இதை வந்து என்னோட மருமக வந்து பார்த்ததுனால அவளை வேற வழி இல்லாமல் அவ கதையை முடிச்சிடுறா. முடிச்சதுக்கு அப்புறம் எங்கே இந்த உண்மை வெளியில தெரிஞ்சுட்டு அப்படின்னா நம்மளோட கௌரவமும் போயிடும், தன்னோட குடும்பத்துக்கும் பிரச்சனை வரும் அப்படின்ற காரணத்தை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்காக வந்துட்டு வேற வழியே இல்லாமல் இவளோட கதையும் இவளையே முடிச்சுக்கிட்டா அப்படின்னு வந்து நீ வந்து ஈஸியாக வந்து கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிவிடு, இந்த ஐடியா ஓகேவா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. உடனே வந்துட்டு இவரும் வந்துட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி தான் இவரும் வந்து பேசுகிறாரு. இப்போ நீ பண்ண வேண்டியது ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு விஷயந்தான், அவளை எப்படியாவது வந்துட்டு ஏதாவது சொல்லி என்னோட இடத்துக்கு மட்டும் நீ அவளை கூட்டிகிட்டு வந்துரு, ஆக வேண்டியதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த அதிகாரி வேற வழியே இல்லாமல் சரி ஓகே நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா துர்காவோட அக்காவுக்கு வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. பொண்ணு பார்க்க வந்து எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து துர்காவுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, டைம் போய்கிட்டே இருக்குது, உங்கள் பொண்ணு இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோட 2 பொண்ணுங்க இங்கே இருக்காங்க, இன்னொரு பொண்ணு வந்து வேலைக்கு போயிருக்கா, அவள் வந்தானா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏன்னா இந்த கல்யாணம் வந்து நடக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டது வந்து அவள் தான், கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து அவள் பார்த்தே ஆகணும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அவள் வந்ததுக்கப்புறம் நான் வந்து பொண்ணை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு அவங்க சைடு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்குறாங்க, இந்த பொண்ணை காணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்போ துர்காவோட தங்கச்சிக்கு வந்து சொல்கிறாங்க, என்ன இவ இவ்வளோ நேரம் ஆகுது, கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது, இவன் இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் வந்து வரவே இல்லை, எத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பார்த்துட்டு அதுவும் போவாங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் துர்கா மேலே கோவப்படுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க இவங்க. ஆனால் துர்கா வந்து அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து இவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. மறுபடியும் சொல்கிறாங்க, ரொம்ப டைம் வேற போயிட்டுருக்கு, அவளை கூட இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், பொண்ணை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா மனசு வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியலை. ஏன்னா வந்துட்டு அந்த பொண்ணு தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தா, சரி அவள் இல்லாமல் அந்த இடத்துல எப்படி, அந்த குடும்பத்துக்காக அவள் ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்றப்ப வந்துட்டு அவள் இல்லாமல் இந்த இடத்துல என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து அவள் வந்துடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வேறு வழியே இல்லாமல் அவங்களும் வந்துட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களுமே கொஞ்சம் வேறு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா அந்த அதிகாரிகிட்ட வந்து துர்கா வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து இதை வந்து பெரிய அதிகாரிகிட்ட நம்ம சொல்லியே ஆகணும், இல்லைனா வந்து பெரிய பிரச்சனையாயிடும், இன்னொரு பொண்ணுக்கு நடந்த அநியாயத்தை வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்கிட்டலாம் இருக்க முடியாது, அவங்க வந்து மனசாட்சியே இல்லாமல் வந்துட்டு அவங்க வந்து ஒருத்தவங்க கதையெல்லாம் முடிக்கிறாங்க, அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு ஜென்மமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் வந்துட்டு நம்ம துர்கா பேசுகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இவர் வந்துட்டு இந்த அதிகாரி வந்துட்டு சரி அவர் தான் கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே துர்கா, சரி வா நம்ம போய் அதிகாரியை போய் பார்த்து நம்ம எல்லாத்தையும் சொல்லலாம், ஓ இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படி இப்படின்ட்டு இவங்ககிட்ட வந்து ஆக்டிங் போட ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு துர்காவும் கொஞ்சம் நம்புற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே உடனே வந்து கூப்பிட்டுட்டு ஜீப் எடுக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே துர்காவுக்கு ஒரு டவுட் வந்துடுது, என்ன இவர் நம்ம வந்து சொன்ன உடனே என்ன ஏதுன்னு கேட்காம உடனே பார்க்க போகணுங்கிறாரே, இவர் இப்படியெல்லாம் சொல்கிற ஆளே கிடையாதே, ஆச்சரியமா இருக்கே அப்படின்ட்டு அவங்களும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சரி இவங்களுக்கும் வேற வழி தெரியல, சரி எப்படியாவது போய் சொன்னோன்னா அவங்களோட இதை காப்பாற்றலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவங்களும் வந்துட்டு கிளம்பி போகிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுக்கு வந்து டவுட் இருக்குது. ஏன்னா இவர் வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ண மாட்டாரே அப்படிங்கிற ஒரு டவுட் மட்டும் நம்ம துர்காவுக்கு வந்து இருந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவளை போய் துர்காவை போயிட்டு அங்கே ஜீப்பில் வந்து உட்கார சொல்லிடுறாங்க. உட்கார சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்துட்டு ஸ்டேஷனில் இருக்க ஒரு லேடியை வந்துட்டு கூப்பிட்றாங்க. அவங்க வந்து ஒரு குற்றவாளி. அவங்கள வந்துட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நகையை வந்து கையில் கொடுக்குறாங்க. நீ வந்து ஒரு வேலை பண்ணு, இந்த நகையை வந்துட்டு நீ வந்து துர்காவோட வீட்டில் யாருக்கும் தெரியாமல் இந்த நகையை மட்டும் நீ அவங்க வீட்டில் வந்து வச்சுட்டு வந்துரு. அதுக்கப்புறம் வந்துட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் வந்துட்டு உன்னை வந்து வெளியில் விட்டுடுறேன், என்ன ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப தயங்குறாங்க. ஏன்னா இது வந்துட்டு நான் வந்து இப்படி பண்ணுறதை யாரும் பார்த்துட்டாங்கன்னா எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுயா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அதெல்லாம் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ வந்துட்டு அந்த மாதிரி காமிச்சிக்காத. ஏன்னா வந்துட்டு அவங்க வீட்டில் வந்துட்டு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து எல்லாரும் பிஸியாக தான் இருப்பாங்க, யாரும் வந்துட்டு உன்னை வந்து கண்டுக்க மாட்டாங்க. அதனால நீ என்ன பண்ணுற அப்படின்னா, யாருக்கும் தெரியாமல் போயிட்டு உன் மேலே யாருக்கும் சந்தேகமும் வரக்கூடாது, யாருக்கும் உன்னை பற்றின எந்த ஒரு உண்மையும் தெரியக்கூடாது. போயிட்டு இந்த நகையை மட்டும் நீ அவங்க வீட்டில் வச்சுட்டு வந்துரு, அதுக்கப்புறம் என்னங்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன்னை வெளியில் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆசையை வந்து காமிக்கிற மாதிரி இருக்குது. இதை கேட்டதும் அவங்களும் வந்துட்டு ஒத்துக்கிறாங்க. ஏன்னா நம்மளை வெளியில் விடுறாங்க அப்படின்ற ஒரு ஹாப்பினஸில் அவங்களும் வந்துட்டு ஒத்துக்கிறாங்க. சரி ஓகே நான் இதை பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்களும் அந்த நகையை எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நகையை எடுத்துக்கிட்டு அவங்க போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு அந்த அதிகாரி வந்துட்டு துர்காவை கூட்டிக்கிட்டு நேராக அந்த ஐயா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்காரு. பாவம், இது வந்து நம்ம துர்காவுக்கு தெரியாது. ஏன்னா துர்கா என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்துட்டு மேலதிகாரியை பார்க்கறதுக்கு தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்ட்டு வந்து எப்படியாவது உண்மையை சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே வந்து இவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அந்த லேடி போயிட்டு அந்த நகையை வந்து அந்த அவங்க வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அவங்க கல்யாண பிஸியில் அவங்க எதையுமே வந்து யாருமே அவங்க வீட்டில் உள்ளவங்க கண்டுக்காத மாதிரி தான் காமிக்கிறாங்க. இவங்க எப்படியோ மறைஞ்சு மறைஞ்சு போயிட்டு அந்த நகையை வந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பீரோக்குள்ளே வந்துட்டு வச்சிடுறாங்க. வச்சு லாக் பண்ணிவிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பி எஸ்கேப் ஆகி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மேலோகத்தில் நடந்துட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. யமதர்மன் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு யமதர்மனோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, மாரி நீ வந்து ரெடியாக இருந்துக்கோ, நீ வந்து இன்னொரு அந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே போகிறதுக்கான உனக்கு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டதும் மாரி வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கேட்குறாங்க, என்னாச்சு அந்த பொண்ணுக்கு இப்போ இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நடந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன், கண்டிப்பாக வந்துட்டு அவளோட கதையை வந்து அவங்க முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் அவளோட உடம்புக்குள்ளே நீ தான் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு மாரி வந்துட்டு யோசிச்சுட்டு தான் நின்றுட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க யமதர்மன் ஒய்ஃபுக்கு ஒரு டவுட் வருது. உடனே வந்து யமதர்மன் கிட்ட கேட்குறாங்க, சரி எனக்கு ஒரு சந்தேகம், மாரி வந்துட்டு அந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே போயிட்டா அப்படின்னா அந்த துர்கா அந்த அவங்க குடும்பத்தை பற்றின ஞாபகம் இருக்குமா, இல்லை வந்துட்டு மாரி குழந்தை அவங்களோட புருஷன் அவங்க ஞாபகம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து யமதர்மன் வந்து சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்துட்டு குழந்தை அவள் புருஷன் அந்த ஞாபகம் வந்து மாரியா வந்து மாறி இருக்க மாட்டா, அவங்க ஞாபகம் இருக்காது, துர்காவோட ஞாபகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. இதை கேட்டதும் அவங்க வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் எப்படி வந்துட்டு மாரி வந்து அவங்க குழந்தையும் அவங்க புருஷனையும் காப்பாத்துறது, மாரியோட மரணத்துக்கு காரணமாக இருந்த தாராவை எப்படி பழிவாங்கிறது அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவள் வந்து துர்காவாக தான் இருப்பா, அவளுக்கு வந்து எல்லா சக்தியுமே கிடைக்கும், அந்த எல்லா பவரும் அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே இருக்கும். ஆனால் வந்துட்டு அவள் மாரியா எப்போ மாறுறா அப்படின்னா அதுக்கும் ஒரு வந்து காலம் வந்து வரும். கண்டிப்பாக அதுக்கான ஒரு காலம் வரும். அந்த காலம் வந்துட்டு நம்ம மாரியோட தாலியை வந்து இவ என்னைக்கு போய் தொடுறாளோ அப்போ தான் வந்துட்டு இவ வந்து தன்னை வந்து மாரியா வந்து உணர்வா. அப்போ தான் அந்த குழந்தை, அந்த புருஷன், அவங்க மேலே உள்ள பாசம் எல்லாமே வந்துட்டு இவளுக்கு வரும். அது வரைக்கும் வந்துட்டு இவளுக்கு எந்த ஞாபகமுமே வராது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அவங்களுக்கு வந்து இப்படி இருந்தால் ரொம்ப சிக்கலாக போயிடுமே அப்படின்ற மாதிரி அந்த யமதர்மனோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. வேற வழி கிடையாது, இதுதான் நடக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் தான். அதனால கண்டிப்பாக வந்துட்டு அவள் என்னைக்கு போய் அந்த தாலியை தொடுறாளோ அப்போ தான் வந்துட்டு அவரோட தன்னோட குடும்பம் அப்படிங்கிறத வந்துட்டு அவள் வந்து உணர்வா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மாரிக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. உடனே வந்துட்டு நன்றி சொல்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அந்த தாலியை தொட்டுட்டாலே அவளுக்கு வந்து எல்லா ஞாபகமும் வந்துடும். அதோடையும் அதுக்கப்புறம் வந்துட்டு அவ இங்கே வந்தது போனது, நம்மக்கிட்ட பேசினது, நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணது எல்லாமே வந்துட்டு அவளோட ஞாபகத்துக்கு வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த உண்மையை வந்து அவள் வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டானா எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்ற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு அந்த யமதர்மன் சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து அவள் வந்து வெளியில் சொன்னா அப்படின்னா அவளோட கதை வந்து முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து அவள் வந்து உயிரோட வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. கண்டிப்பாக ஐயா நான் வந்துட்டு வந்து இதை வந்து யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மாரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இதை நீ சொல்லக்கூடாது மாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவருக்கு வந்து நன்றி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு யமதர்மன் சொல்கிறாரு, சரி ஓகே மாரி, உனக்கான காலம் வந்து சீக்கிரம் வந்துருச்சு. அதனால நீ வந்து கண்டிப்பாக ரெடியாக இருந்துக்கோ, உனக்கான உடம்பு வந்து கிடைக்க போகுது, கண்டிப்பாக ஒன்று நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீ வந்து அந்த பொண்ணு உடம்புக்குள்ளே போய் நீ போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. மாரியும் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தயாராகி இருக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க இந்த பக்கம். அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அதிகாரி வந்துட்டு நம்ம துர்காவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும் பொழுது இவங்க வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்பா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்து பெரிய அதிகாரியை பார்த்துருவோம், பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடணும். ஏன்னா இவரும் கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்காரு. இவர் வந்து சொல்லுவாரா என்னங்கிறது நம்மளுக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் வந்து நாம அப்படி இருக்கக்கூடாது, கண்டிப்பாக வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு துர்கா வந்து மனசில் யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்த மாதிரி தான் இருக்குது. சரி உடனே எப்படியாவது உண்மையை சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் போயிட்டு இருக்காங்க. போனதும் வந்துட்டு ஒரு இடத்துல வந்து நிறுத்துற மாதிரி இருக்குது. நிறுத்திட்டு வந்துட்டு ஒரு குடோன் மாதிரி இருக்குது. அந்த குடோனுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு அந்த அதிகாரி. இதை பார்த்ததும் துர்காவுக்கு வந்து டவுட் வந்துடுது. என்னது இது, வேற அதிகாரியை பார்க்க போகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு இது ஒரு குடோன் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க. என்ன சார் இது வந்துட்டு ஒரு குடோன் மாதிரி இருக்குது, நம்ம வந்து வேற அதிகாரியை பார்க்கறதுக்கு தானே போயிட்டுருக்கோம், அவர்கிட்ட போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படிங்கிறதுல தானே போயிட்டுருக்கோம், இது பார்த்தா குடோன் மாதிரி இருக்குது, இங்கே அவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கேட்குறாங்க. இதுக்கு அப்புறம் வந்து அந்த அதிகாரி வந்து என்ன பதில் சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக வந்துட்டு அவர் இங்கே தான் இருக்கார், அவர் இங்கே தான் வர சொன்னார், நான் என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப டவுட்டில் தான் போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு சரி என்னது இது சம்மந்தமே இல்லாமல் குடோன் மாதிரி இருக்குது, இதில் அழைச்சிட்டு போகிறாங்களே, இதில் என்ன அவர் என்ன இதுலையா இருப்பார், சரி எதுக்கும் போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் துர்காவும் மனசில் நினச்சிட்டே போயிட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. ரொம்ப பயந்து பயந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே வந்துட்டு அந்த ஐயா வந்துட்டு இந்த கொலை பண்ண ஐயா வந்துட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அதை பார்த்ததும் நம்ம துர்கா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. அவங்களால வந்துட்டு எதுவுமே பேச முடியல. என்னது இது, அதிகாரியை பார்க்க கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவரை பார்க்க கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இவர் தான் அந்த வேலையை பண்ணதே, இவருக்கு வந்து இவர் மேலே தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நான் வந்து சொல்லிட்டு இருக்கப்ப நீங்கள் இவரை பார்க்க என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, அப்போ வந்து பொய் சொல்லி திட்டம் போட்டு தான் இந்த வேலையை நீங்கள் பண்ணீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியை வந்துட்டு துர்கா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆமாம் நான் தான் வந்து கூட்டிகிட்டு வர சொன்னேன், இப்போ என்ன அப்படின்ற மாதிரி அந்த ஐயாவும் கேட்குற மாதிரி இருக்குது. அதுக்கு அந்த அதிகாரி சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் நீ வந்து ஸ்ட்ரெயிட்டாக இவரை பார்க்கணுன்னு சொன்னால் நீ என்ன வந்திருப்பியா, இப்படியெல்லாம் சொன்னால் தானே நீ வருவ, அதுக்காக தான் நான் வந்து அப்படி பொய் சொல்லி உன்னை வந்து கூட்டிகிட்டு வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு நம்ம துர்காவும் சொல்கிறாங்க, அடப்பாவி நீனும் இவரோட ஆள் தானா அப்படின்ற மாதிரி வந்துட்டு துர்கா வந்து யோசிக்கிறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உன்னை போய் நம்பி வந்து நான் வந்தேன் பாரு, மேலதிகாரியை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது வந்து உங்களுக்கே நியாயமாக தெரியுதா, அந்த பொண்ணையும் கொலை பண்ணிட்டு இப்போ வந்து என்னையும் வந்து பார்த்த என்னையும் வந்து உண்மையை வந்து சொல்ல விடாமல் நீங்கள் வந்து தடுத்துட்டு இருக்கீங்க, இதுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும் தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நம்ம துர்கா வந்து பேசுகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கு வந்துட்டு அந்த ஐயா சொல்கிறாரு, எனக்கு என்ன தண்டனை கிடைச்சாலும் நீ பார்த்துக்கலாம், எனக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு முன்னாடி நீ உயிரோடு இருந்தால் தானே வந்து எனக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும், அதுக்கு முன்னாடி தான் உன்னோட உயிரை நாங்கள் எடுத்துருவோமே அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப தெனாவெட்டா பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. கோவம் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நீ திட்டம் போட்டு நீ என்ன கூட்டிகிட்டு வந்திருக்க, நான் வந்து உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு துர்காவோட பிடிச்சிட்டு வந்து அவங்க கையை பிடிச்சி கட்டி போட்டுடுறாங்க. ஒரு சேரில் உட்கார வச்சு அவங்கள கட்டி போட்டு உட்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.